இவ்வளோ நாள் பறந்தடிச்சுக்கிட்டு எதையுமே பார்க்காம போயிருப்பீங்க. இன்றைக்கி எங்கள் கூட மெதுவாக வந்து இந்த உலகத்தை பாருங்கள். 20லேயே பாப்பா. இது பாருங்க, அப்பா அம்மா குழந்தை. குடும்பங்கிறது ஒரு அழகான குருவி கூடு தம்பி. நீங்கள் தண்ணி அடிச்சுட்டு ஃபாஸ்ட்டாக போகிறது தான் த்ரில்லு, ஹீரோயிசம்னு நினச்சிக்கிட்டு போய் ஆக்சிடெண்ட் பண்ணி அந்த கூட்டை கலைச்சிடாதீங்கய்யா. இந்த சாலையை ஸ்கூல் குழந்தைங்க, வயசானவங்க மட்டும் இல்லாமல் எத்தனையோ பேர் பயன்படுத்துகிறாங்க. அவங்க உங்களுக்குன்னு 1008 கனவுகள் இருக்கும், கற்பனைகள் இருக்கும், கடமைகள் இருக்கும்.